Hi there, welcome you. TNPSC Group 4 எக்ஸாமுக்கு யாராச்சும் கட் ஆஃப்க்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் கடைசியில் அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு விளக்கமாக கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம முக்கியமாக அதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது குரூப் 4க்கான ANSWER KEY வெளியிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு தற்காலிகமான ANSWER KEY தான், அது இறுதி முடிவு கிடையாது. அதை வச்சு ANSWER KEY அதை ஃபைனலாக வச்சு அந்த OMR சீட்டை கரெக்ஷன் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு சில கொஸ்டின் வந்து முக்கியமான கேள்விகள் இருக்குது, அதுக்கு கட்டாயமாக நம்ம அப்பீல் ஆனது பண்ணி ஆகணும். பட் அது பண்ணலனாலும் அவங்களே வந்து அதை பார்த்து திருத்தி வெளியிடுவாங்க. அதனால தான் அவங்களே வந்து கேட்குறாங்க, நாங்கள் ஒரு ANSWER KEY வந்து வெளியிட்டு இருக்கோம், தற்காலிகமான ANSWER KEY தான், இதில் ஏதாச்சும் தவறு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு அந்த தவறை அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து ஒரு ANSWER KEY வெளியிட்டு கேட்குறாங்க. இதை நம்ம ரொம்ப ஒரு உணர்ச்சி வசமாக எடுத்துக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக நம்ம கிடையாது. ஒரு பெரிய பெரிய அகாடமிலாம் இருக்கட்டும், ஒரு லேக்ஸ் கணக்கில் வச்சுட்டு இருக்க அகாடமி இதை வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி இதுவாக எடுத்துக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி எல்லாமே இப்படி தப்பு தப்பாக வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு ஏதோ ஒரு வதந்தி ஏதோ ஒன்று பண்ணி அவங்க வியூஸ் எடுக்கணும், அவங்க ஆடியன்ஸை கொஞ்சம் எங்கேஞ்சாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு நினப்பில் அது பண்ணிகிட்ருக்காங்க. பட் அது உண்மை என்னென்னா இது வந்து ஒரு தற்காலிகமான ANSWER KEY தான், இதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ ஒரு சிலர் வந்து இதுக்கு ANSWER KEY தப்புன்னு சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண தேவையில்ல, வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல, அவ்வளோதான் நான் வந்து சொல்லுவேன். இது ஒரு தற்காலிகமான ANSWER KEY. நல்லா கொஞ்சம் அப்பீல் பண்ண தெரிஞ்சவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அவங்க மட்டும் பண்ணட்டும், எல்லாருமே பண்ணணும் அப்படின்ற அவசியமானது கிடையாது. ஸோ அதை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னு நம்ம எடுத்து போட்டு விட்டுறோம். இப்போ ANSWER KEY தப்பாக இருக்குது, எல்லோரும் போய் அப்பீல் பண்ணுங்கள், என்னென்னு கேளுங்க அப்படின்னு சொல்லி விட்டுறோம். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு எப்படின்னு தெரியலையே, அப்போ எனக்கு மார்க் வராதா அப்படின்ற ஒரு அச்சத்தில் வந்து ஏற்படுறாங்க. அது வந்து கிடையாது அப்படின்றத நம்ம தெரிவிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அது ஒரு சில யூடியூப் சேனல் அது வந்து அப்படி க்ரியேட் பண்ணுறாங்க. இப்போ அப்பீல் பண்ணுறவங்களுக்கு மார்க்கு அப்படின்ற ஒரு எண்ணத்தில் க்ரியேட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ அந்தமாரி பண்ணாத இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இந்த வீடியோ நம்ம மூலிமா நம்ம சொல்லிட்டோம். இது வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல. அவங்க ANSWER KEY வேறு வெளியிடுவாங்க, டென்டேட்டிவ் தான் இது, தற்காலிகமான ANSWER KEY. அது ஒரு இறுதியான ANSWER KEY வெளியிடுவாங்க. அடுத்து நம்ம பார்த்தோன்னா கட் ஆஃப் டீட்டெயில் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. கட் ஆஃப் டீட்டெயில் நம்ம வீடியோ போட்டுருக்கோம். கடைசியாக இருக்க ஒரே வழி என்னென்னா, கம்யூனிட்டியில் வந்து ஒரு போஸ்ட் வந்து போட்டுடுறேன். அதில் நீங்கள் 200க்கு எத்தனை கேள்வி சரியாக விடை அளிச்சிங்க அப்படின்றத ANSWER KEY பார்த்துட்டு அந்த கம்யூனிட்டி போஸ்ட்டில் நீங்கள் உங்களோட அந்த எத்தனை கேள்வி சரியோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கேள்வி தான், மார்க் கிடையாது, நம்ம கேள்வி தான் பேசுகிறோம். 200க்கு எத்தனை கேள்வி கரெக்டோ அது கம்யூனிட்டி போஸ்ட்டில் இருக்கும். இந்த சேனல்லையும் நீங்கள் செக் பண்ணுங்கள், இருக்கும். அதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் மட்டும் பண்ணுங்கள். அதை வச்சு நம்ம வேணால் ஒரு 2 to 3 days wait பண்ணி ஒரு கட் ஆஃப் வேணால் நம்ம போடலாம். இதுக்கு முன்னாடி போட்டாச்சு, அந்த வீடியோ வேணால் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா இது ஃபைனலாக இந்த ஒரு வழி எடுத்து நம்ம பண்ணி போடலாம். Thank you.